இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் முயல் ஒண்ணு துள்ளி குதிச்சு ஓடுச்சு. அப்போ பூபு குட்டி வேகமா அந்த முயலை துரத்திக்கிட்டு ஓடுனான். முயல் வேகமா ஓடுனப்போ தெரியாம ஒரு குழியில விழுந்துருச்சு. பூபு குட்டி ரொம்ப கஷ்டப்பட்டான். எல்லாரும் சோகத்துல மூழ்கிட்டாங்க. வைக்கோல் தன்னோட முழு பலத்தையும் கொடுத்து பக்கத்துல இருந்த மரத்துல இறுக்கமா தன்னோட ஒரு முனைய கட்டிக்கிட்டு குழிக்குள்ள குதிச்சுச்சு. குழிக்குள்ள இருக்கிற முயல வைக்கோல் அதோட வயிற்று பகுதியோட சேர்த்து கட்டிக்கிச்சு.
எல்லாரும் உங்களோட பலத்தால எங்களை வெளியில இழுங்க.
ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா.
ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா.
குழிக்கு பக்கத்துல நின்னு மரத்துல கட்டப்பட்டிருந்த முனைய தங்களோட கைகளை பிடிச்சு மேல இழுத்தாங்க கரித்துண்டும் மொச்சையும். பூபு குட்டியும் அவங்களோட சேர்ந்து இழுத்தான். அவங்க மேல இழுக்க இழுக்க வைக்கோலும் முயலும் வெளியே வந்துட்டாங்க. குட்டி பையன் கைகளை தட்டி உற்சாகமா சிரிச்சான். முயல் எல்லாருக்கும் நன்றி சொல்லுச்சு.
வாங்க எல்லாரும் இந்த குழிய மூடிடலாம்.
ஆமா, அப்போதான் இனிமே வர்றவங்க குழிக்குள்ள விழமாட்டாங்க. எல்லாரும் வாங்க வாங்க. பூமு குட்டி, நீயும் வா.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த குழிய மூடிட்டாங்க. திடீர்னு அந்த குழியில இருந்து ஒரு தேவதை வந்துச்சு.
இந்த வழியா போற எல்லாரும் சுயநலத்தோட இருந்தாங்க. இந்த குழிய மூடாம தாண்டி தாண்டி போனாங்க. ஆனா நீங்க சுயநலம் இல்லாதவங்க. இந்த குழிய மூடிட்டீங்க. நீங்க இன்னும் பல மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உதவணும்னு சொல்லி இந்த வரத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். இனிமேல எந்த விலங்குகள், பறவைகள், எந்த ஒரு உயிரினங்கள் பேசுற மொழியும் உங்களுக்கு புரியும். நீங்க எளிதா அவங்களுக்கு உதவலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருச்சு. நம்ம சூப்பர் ஹீரோஸுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு. எதையோ சாதிச்ச மாதிரி இருந்துச்சு. குட்டி பையனும் அவங்களோட சேர்ந்து ஆடி மகிழ்ந்தான்.
ஆடி பாடி மகிழுவோம், தேடி தேடி உதவுவோம்
அப்படின்னு எல்லாரும் முயல் கூட சேர்ந்து கைகளை கோத்து ஆடி பாடி மகிழ்ந்தாங்க.
ஆடின களைப்புல ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்தாங்க. அப்போ முயல்,
நீங்க மறுபடியும் எனக்கு ஒரு உதவி செய்யணும், செய்வீங்களா
அப்படின்னு கேட்டுச்சு.
அதுக்கு தானே நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். என்ன உதவினாலும் நாங்க செய்யறோம்.
ஆமா, நாங்க இருக்கோம்
அப்படின்னு வைக்கோலும் கரித்துண்டும் முயலை பார்த்து ஒண்ணு போல சொன்னாங்க.
நீங்க என்னோட நண்பனுக்கு தான் உதவணும். அவனுக்கு தான் உங்களோட உதவி தேவைப்படுது. என் கூட வாங்க, அவனை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்.
எல்லாரும் முயல் பின்னடியே நடக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா முயல் தன்னோட நண்பனான ஆமைய நம்ம ஹீரோக்கள் கிட்ட அறிமுகப்படுத்துச்சு.
நீங்க எப்படி எனக்கு உதவி செய்ய போறீங்க
அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு வரைபடத்தை காண்பிச்ச ஆமை,
இதுல இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா அங்க ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு மேல ஒரு பொந்து இருக்கும். அந்த பொந்துல ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டிய மட்டும் எடுத்துக்கிட்டு வரீங்களா
அப்படின்னு கேட்டுச்சு.
இவ்வளவுதானே, இத பண்ண மாட்டோமா?
வாங்க வாங்க, போவோம் போவோம்.
ஆமா, வாங்க வாங்க
அப்படின்னு வரைபடத்தை கையில வச்சுக்கிட்டே மொச்ச சொல்லுச்சு. மூணு பேரும் பூபு குட்டிய கூட்டிக்கிட்டு
ஆடி பாடி மகிழுவோம், தேடி தேடி உதவுவோம்
அப்படின்னு எப்பவும் போல பாடிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் போனாங்க.
இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.